தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து லேப்ல ரெண்டு பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ரெண்டுமே மேலுங்கண்ணா.
ரெண்டுமே மேல் பப்பி.
மேலுங்கண்ணா. ஆமாண்ணா.
எத்தனை நாளான பப்பிமா?
அண்ணா இது நாற்பது நாள் ஆகுதுங்கண்ணா.
நாற்பது நாளான பப்பி, ரெண்டு மேல் பப்பி இருக்குன்றீங்க.
ரெண்டு மேல் பப்பினா பெட் குவாலிட்டிங்கண்ணா. Pet quality.
Pet quality.
ஆமாண்ணா.
சரி சரி. இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா.
ஆறு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஒரு பப்பி ஆறு ரூபாங்க.
ஒரு பப்பி ஆறு ரூபா.
ஆமாம் ஆமாம்.
தெளிவாக சொல்லிடணும்ல. சரி ஓகே, ஆறு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா ஆறு ரூபா கரெக்டான ரேட்டுங்கண்ணா பப்பிக்கு.
சரிங்க,
ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா ஃபர்தராக
ஐநூறுரூவா கம்மி பண்ணிக்கலாம். அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாமா?
கொடுத்துடலாம்.
சரி, இதுலேயே ஃபீமேல் என்ன ரேட் வரும்?
நான் ஃபீமேல் இப்போ இல்லைங்கண்ணா. ஃபீமேல் வந்துச்சுன்னா மேக்ஸிமம் ஒரு மூன்றரை நாலு அந்த ரேஞ்சில் முடிச்சுக்கலாம்,
மூன்றரை நாலுக்குள்ள. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்ண்ணா.
இது வந்து டிவார்மிங் எல்லாம் பண்ணியாச்சு.
டிவார்மிங் பண்ணியாச்சுங்க.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது லேப் இதுங்களா?
டேஷ் உண்டுங்கண்ணா.
டேஸ் உண்டு.
ஆமாங்க
டேஸ் ஒன்லேயே எத்தனை நாளான குட்டி, என்ன ரேட் வருது?
அண்ணா, இது கரெக்டாக இப்போ நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
நாற்பத்தி ரெண்டு நாள்.
ஆமாம் அண்ணா, இது மூணாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மேல் பப்பி, ஃபீமேல் மூணு ரூபா வருங்க.
என்ன ரேட் வருதுங்க?
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மியும் கொடுக்கலாம். சரி,
தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணலாங்க, எல்லா ஊருக்கும் அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாம் எப்படி வருது?
அண்ணா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இந்த ஊரை பொறுத்து இருக்குங்கண்ணா, ஏரியா டிஸ்டன்ஸை பொறுத்து இருக்கு.
ஊரை பொறுத்து. சரி சரி. ஏன்னா இல்லை டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக கேட்குற மாதிரி கமெண்ட் பண்றாங்க.
ஆமாம், பஸ்ஸுன்னா கொஞ்சம் கம்மியாகுங்கண்ணா. ரொம்ப லாங்காக இருந்ததுன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் தான் அனுப்பணும்.
சரி சரி,
அவங்க இப்போ சென்னை பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கம்மியாக பண்ண மாட்டேங்கிறாங்க.
பண்ண மாட்டேங்க.
ஆமாம், நம்ம வந்து பேஸ்கெட் நம்ம ஃப்ரீயாக வச்சு அனுப்பிச்சு விட்றோம்.
சரி,
இந்த மாதிரி பப்பி பேஸ்கெட் நம்ம ஃப்ரீயாக போட்டு அனுப்புகிறோம்.
ஆ
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அவங்க தான் கொடுக்கணும், ஒன்றும் பண்ண முடியாது.
அவங்க தான் கொடுக்குற மாதிரி இருக்கு. சரி ஓகே.
நம்ம பப்பியே ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம் ரேட்டு.
ஆ இதுல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
ஆனால் இதில் வந்து ஆறு பப்பி இருக்குங்க.
ஆறு பப்பி இருக்கு.
ஆமாங்க, ரெண்டு மேல் நாலு ஃபீமேல்
ரெண்டு மேல் நாலு பப்பி. சரி ஓகே. தேவைப்படுறவங்களுக்கு உங்க நம்பர் அப்படியே கொடுத்துட்றோம்.
கொடுத்துடலாம்.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட்.
கிராஸ் குட்டிங்க,
ரேட் பில்லர்லேயே கிராஸ்.
கிராஸ் குட்டிங்க.
இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
அண்ணா இது ஒரு முப்பத்தெட்டு நாளான குட்டிங்க.
முப்பத்தெட்டு நாள் ஆன குட்டி. நல்லா கொழு கொழுன்னு ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு.
ஆமா, நல்ல உடம்பு வருங்க, ஹைட்டு ஒயிட் வருங்க.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது மூணு ஐநூறு சொல்றாங்க, ஏதாவது கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
ஆ அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
இது மேலா ஃபீமேலா?
மேலுங்க.
Male puppy.
ஆமாங்க
இதுலயே எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு கிராஸ் பிரீட்ல?
அண்ணா. நாலு பப்பி இருந்துச்சுங்க, மூணு பப்பி போயிடுச்சு. இப்போ இது ஒன்று தான் இருக்குதுங்க.
இது ஒன்று மட்டும்தான் இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
உங்க நம்பர் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிடுறோம்.
Nine eight four three three nine three two double எயிட்டுங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.